ஹாய் வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் என்ன சொல்லலாம், எதுவும் பேசக்கூடாதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். மனசு ரொம்ப உளைச்சி ஆகுது. எந்த அளவுக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணினேன் பாவம் அப்படின்ட்டு. ஆனால் நல்லா சம்பாரிச்சிருக்கு, மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன் அப்படின்ட்டுருச்சு. ஒரு நாள் சொல்லியிருக்குது என்கிட்ட. அத்தனையும் கட்டி கடன் வந்து நிறையா பாதி கட்டி முடிச்சிருக்குது. ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்ச ரூபாயாட்ட கடன் கட்டி முடிச்சிருக்குது. அது இல்லாமல் நகை வாங்கியிருக்குது. நகை ஒரு ஒரு லட்சத்துக்கு வாங்கியிருக்கோம். இத்தனையும் வாங்கிட்டு கொடுக்குறவங்கட்டெல்லாம் வாங்கி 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 செலவு பண்ணுது. நல்லா யாரெல்லாம் கொடுக்குறாங்க. இந்த காளிதாஸ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து யூடியூப், அந்த பொண்ணுக்கு வந்து அது வெளிநாட்டிலேருந்து அவர் யூடியூப் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு. அவர் எப்பவுமே ஹெல்ப் பண்ணுவார் போல் இருக்குது. அது அது கூட சொல்லுச்சு. இது வந்து சொன்னது எதார்த்தம், நான் இத்தனை நாளாக யார்கிட்டும் சொல்ல இது பண்ணல. ஆனால் ஒன்றுமே இல்லை. என்னுடைய பிள்ளைய நான் ஓப்பனாக சொல்கிறேன், என்னுடைய பொண்ணு சத்யசாய் பாபா ட்ரஸ்ட்டில் படிக்க வச்சாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அது என்ன தப்பு தப்பாக பேசி ஒரு வயசான பாட்டிக்கிட்ட போய் டே கிளவி கிளவி கிளவின்னு சொன்னியேடி, நேசமணி யாமணி நீங்கள் எல்லாம் பா பார்ப்பீங்க, நான் கேட்டு கெஞ்சி கேட்டுக்கிறேன். என் மனசு எவ்வளோ தூரம் பாதிச்சிருக்கோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். என்ன ஹெட் வெயிட்டாக பேசுது. அந்த லைவ் எல்லாம் தான் பார்த்து எனக்கு எத்தனை பேர் கால் பண்ணாங்க தெரியுங்களா? மன உளைச்சலாகுது ரொம்ப. ஏன் இப்படியெல்லாம் இவ்வளோ கொடூரமாக பேசுது. எனக்கு நேற்று வந்து அந்த லைவில் அவ்வளோ தூரம் கத்தி பேசினா டிப்ரெஷன் ஆயிடுச்சு மைண்டு. அவங்க சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எனக்கு அப்படியே முடியல. அப் அந்த மாதிரி அவங்க சொன்னது அப்படி எனக்கு முடியல. படங்கோய்யா நான் நினச்சிட்டேன், என்னடா இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணி இந்த புள்ள அம்மா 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 டெய்லி இந்த நான் கூட பண்ண மாட்டேங்கப்பா, அதான் பண்ணேன் அம்மா மூணு நாள் உங்கள்கிட்ட பேசுகிற எனக்கு எப்படியோ இருக்குதும்மா அப்படிங்கும். உங்க உங்களை பார்த்தா தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. நல்லா அதிர்ஷ்டம் வந்துருச்சுமா மொபைல் வந்து என்னென்ன பில்டப்லாம் விட்டுச்சு. கடவுளே, நான் சத்தியமாக சொல்கிறேன், நான் உருண்டு உருண்டு சிவ சிவபெருமான்கிட்ட அழுதுட்டேன். நான் ஒரு பாவம்னு செஞ்சு குளிக்க ஏ ஏ சிவா இப்படி ஒன்று வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு உடஞ்சி போச்சு. அந்த உருண்டுட்டு அழுதும் பாருங்க ஷார்ட் வீடியோவில். அது அது வந்து சொல்லுது, சும் நடிக்குது பாருங்க நல்லா அப்படின்னு. கண்டிப்பாக உனக்கு என்ன ஒரு காலம் வரும். என்னை அந் கொடுத்த கைக்கு என்னை அந்த அளவுக்கு நீ பண்ணிடல, கண்டிப்பாக வரும். நான் என்ன என் எதுக்கு நான் உன்னை என்ன அந்தளவுக்கு உன்னை பற்றி எங்காவது பேசியிருக்கிறேன்னா லைவில் உன்னை பற்றி ஐஎஸ்சி முத்தாக தான் போட்டு கொடுத்தேன் நான். என்ன யாருக்கிட்டுமே நம்ம விட்டு கொடுத்து பேசல, தப்பாகவும் பேசலை நான். என்ன எனக்கு தெரியும் அந்த பாவம் அந்த பொண்ணு கஷ்டத்தில் இருக்குது. மெம்பர்ஷிப் லைவ் கூட யார் என்ன சொன்னாலும் செய்து நீ கண்டுக்காதப்பா, நீ வந்து சப்போர்ட் நீ போடும் வேலையை பாரு, நீ போட்டுக்கிட்டு அதில் ஒன்றும் தப்பான விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேன் உங்கள்கிட்ட. உன்னை பே ஆனால் நீ எதையுமே கண்டுக்கல, எதையுமே கண்டுக்காம தான் போய்கிட்டு இருந்த. நான் தான் சரி பாவம் போயிட்டு போகுது அப்படின்னு போட்டு நான் பண்ணணும்ல. கொஞ்ச நாச்சும் மனசாட்சி இருக்குதா உனக்கு?
ஆ மனசாட்சி இருக்குதா? ஏன் மனசு இப்படி வந்து இவ்வளோ கொடூரமான மனசு உனக்கு எதுக்கு வந்துச்சு? ம் நீ என்னை மட்டுமா சொன்ன? யாமினி பொண்ணுகளை பற்றி என்ன சொன்ன நீ? ம் நான் அதை வெளியே சொல்ல மாட்டேன், ஆனால் சொல்லியிருக்கிற தெரியுமா? இப்போ உனக்கும் புரியும், அவங்களுக்கும் புரிஞ்சிருக்கு என்ன சொல்லியிருக்கோன்ட்டு. அவங்க அத்தனை கொடுத்து தாட்டி விட்டாங்களே, அதை கொண்டாந்து இங்கே சொல்கிற அவங்கள பற்றி. இவர் நல்ல கேரக்டராக. நான் எதுக்கு அதை சொல்கிறேன்னா புரிஞ்சுக்குங்க அதை பற்றி. நான் இல்லை சொ இப்படியே விட்டோம்னு வச்சுக்கோன்னா நிறையா காலம் நிறையா பேர் ஏமாற்றி இங்கிட்டு அங்கிட்டு சொல்லி சொல்லி வம்பிழுத்து வைக்கும், அவங்களுக்கு மன உளைச்சல் ஆளாக்குது. நல்ல ஒரு பொண்ணாக இருந்தீன்னா காசு கேட்டு வாங்கின காசையே ரிட்டர்ன் போடாமல் அப்படியே செலவு பண்ணிவிட்டு சைலண்ட்டாக இருந்த பொண்ணு நீ. நான் கேட்டேன் ஏதாவது ரிட்டர்னு ரெண்டாயிரம் மூவாயிரம் போடுங்கப்பா போட்டு விடுவேன் கேட்டேனா நான்? அப்படியே தான் சைலண்ட்டாக சிரிச்சுட்டு பேசிக்கிட்டு இருந்தேன். உனக்கு அவ்வளோ ஒரு ஹெட் வெயிட்டு. என்னது தென் தென்ன வீட்டுக்கு ரெண்டாவது நினச்ச மாதிரி என்னமோன்னு சொல்லுவாங்க. அது அந்த பழமொழி இருக்குதா நமக்கு புரியுதா நம்ம தெரில. என்னுடைய கையில் வாங்கி சாப்பிட்டு போட்டு என்னையவே இந்த அளவுக்கு தாக்கி பேசுகிறேன்னா எப்படி இருக்கும் என் மனசு? ஆ நொந்து போயிடாது? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? என்ன வச்சு என்ன சாப்பிட்ற, என்ன திங்கிற, எதை வச்சு பேசுகிற, என்ன கண்டென்ட்டு, ஒரு என்னென்ன இந்த லைவ் போட்டு என்னென்ன சேவை கட்டில் அடிப்பேன், செருப்பில் அடிப்பேன், தொடப்பு கட்டில் அடிப்பேன். அடியே தேவடிய முண்டை, நான் சொல்கிற தேவடின்னு சொல்கிற கூட தப்பு. ஏன்னா உனக்கு உண் உண்மையிலே மனசாட்சி இல்லையா? நான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன் சொல்லு? உனக்கு என்ன பாவம் பண்ணேன் நான்? அத்தனை வாரி கொடுத்து போட்டு நான் ஒன்றும் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன்டி. அந்த மொபைலுக்கு காசு மாதம் மூவாயிரரூவா போட்டோம்னு சொன்னேன், போட்டியா? அந்த ப்ரூஃப் காமி. பொய்ய பொய்யா பொய்ய பொய்யா அத்தனையும் பொய்யா பேசிக்கிட்டு இருக்கிற நீ எதுக்கு இப்படி ஒரு நாடகம்? சௌமியா அப்பா அம்மா உனக்கு வந்து வீடு பார்த்து வச்சாங்க. அவங்களையும் இன்றைக்கி அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, இந்த மொபைல் வாங்கிட்டு வந்துருங்க, போய் வேறு ஒருத்தருக்கு நான் கொடுக்க சொ கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டேன், அங்கே போய் வாங்கிட்டு வந்துடுங்க, தேவையில்லை உனக்கு இத்தனை நாளாக நான் தயவு தாச்சுன்னு பார்த்தேன், பாவம்னு பார்த்தேன். நான் ஒரு சேனலே தூக்கிட்டுங்க நான் வந்து டிலீட் பண்ணிவிட்டு ஜாலி போய் திரும்பவும் வந்தேன்ல, போயிட்டு போகுது. நான் எதுக்கு வந்தேன்? என்னுடைய சேனல் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்தேனா? அப்படியெல்லாம் கிடையாது. பாவம்னு தான் பார்த்து வந்தேன் ஃபஸ்ட்டு. எத்தனை காசுடி மொபைல் என்னமோ என்னமோ பெரிய மொபைல் கொடுத்துட்டாங்க மொபைலு. அது என்னமோ பத்தொம்பதாயிரம்னு சொன்னாங்க. அப்போ இரு பில்லு அனுப்பிச்சி விட்ருக்கேன்ல வாட்ஸ்அப்பில், வாட்ஸ்அப்பில்ங்கிற ஷார்ட்டில் போட்டிருக்கேன்ல, பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபா கம்மி இருபதாயிரம். சரியா? அந்த டிவியில் வாங்கினா எவ்வளோ வரும் ஆறு மாதத்துக்கு? அது எக்ஸ்ட்ரா கட்டணும்ல, எக்ஸ்ட்ரா வட்டி போடுவான்ல. நான் எனக்காக வாங்கினா நீ பாவம் அந்த மொபைலை வச்சுட்டு கஷ்டப்படுற, மானிட்டேஷன் பண்ணுற, அதுக்கு அதுக்கு கஷ்டப்படுறேன்னு தான் நான் வாங்கினேன்.
அந்த வீடியோ ஒன்று ஷார்ட் வீடியோ போட்டேன், எவ்வளோ சந்தோஷப்பட்டு நான் பத்தனை டைம் பார்த்தேன். பாவம் என்ன ஒரு மனதில் பாவ ஒரு ஆசையை அப்புறம் ஆவலாக பார்த்து இது பண்ணுதுன்னு பார்த்தேன். திமிரு. அந்த ஹெட் வெயிட் விட்டுட்டின்னு வச்சுக்க நல்லா இருப்பேன். நீ ஹெட் வெயிட் இல்லைன்னு நல்லாவே இருக்க மாட்டேன். நான் சொல்கிறேன், மனசு நொந்து போய்த்தான் இந்த வீடியோவும் போடுறேன். போடக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் லைவில் பேசுகிறேன். எனக்கு பேசும்போது கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் வந்துருச்சு எனக்கு. அது ப்ரைவேட்டில் போட்டு வச்சுருக்கேன் நான். அப்படி ஒரு அசிங்கமாக இருக்குது அந்த வார்த்தை. எல்லாருமே கமெண்ட் போட வந்தவங்களெல்லாம் பிடிச்சி திட்டி விட்டுனம்மா. கஷ்டம், என்ன பேசுகிறதுன்னு தெரியல. அந்த இடத்துல எனக்கு அவ்வளோ ஒரு மன உளைச்சலாகி நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. நான் நம்பர் எல்லாத்துக்கும் கொடுத்து வச்சுருக்கேன், எல்லோரும் பேசுகிறாங்க. எத்தனை பேர் கமெண்ட்டு. நீ நினச்சிக்கிட்ட நமக்கு தான் பெரிய தெரியும் எல்லாம், நமக்கு தான் யூடியூப்பில் பற்றி தெரியும். ஒன்று ஒன்றா வண்டவாளத்தை இறக்கி விடு பண்ணி நான். ஆ மெம்பர்ஷிப் லைஃப்க்கு எத்தனை கிண்டல் அடித்தாங்க எல்லோரும். நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுன்னா இல்லையா? ஏன் இப்படி ஒரு பைத்தியம் பிடிச்சி தானே பண்ண? திங்கிற சோத்துல மண்ணள்ளி போட்டியால் என்னுடைய வாழ்க்கடி பாவி. நான் எழுபது வருஷம் அறுபது வருஷம் ஆகி போச்சுட்டு எனக்கு ஒன்றுமே தெரியாமல் அனாதையாட்டு உட்காந்து கிடக்குறேன். அதை சொல்லி சொல்லி காமிச்சு என்னது வேற ஒருத்தனை என்னமோ பேசியிருக்கீல்ல, அதெல்லாம் தப்பு, எனக்கு சொல்லத்தே வேண்டான்ட்டுச்சு எங்கள் பொண்ணு. ம் கையெடுத்து கும்பிட்டு எல்லோரும், அம்மா நீங்கள் நல்லா இருக்கணும்மா, நல்ல மனுஷன், இவ்வளோ தூரம் செஞ்சுருக்கீங்க, இப்படிலாம் பேச ரொம்ப எத்தனை பேர் கமெண்ட் பார்த்துட்டு தான் இருந்திருப்ப, நீ தானே போட்ட, உனக்கு மனசாட்சி வரலையா? எவ்வளோ வேதனைப்பட்டேன் தெரியுமா நான். மறுபடியும் அடுத்த வீடியோவில் வரும்.